கட்டா மீன் சொல்லுவாங்க. கட்டா கருவாடு சுட்டா மணக்கான்றாங்க. இதுதான் கிட்டத்தட்ட ஒரு மீன் கருவாடு நீங்கள் போய் வாங்குவீங்க இருபத்தையாயிரம் ரூபா முப்பத்தையாயிரம் ரூபா பெறுமதியான கருவாட்டு மீன் தான் இந்த மீன். அதே மாதிரி இதில் மூன்று இனம் இருக்குது. இதில் சில்வர் வெள்ளி என்றுவாங்க. அது கிலோ ஒரு கிலோ வந்து பத்தாயிரம் ரூபா பெறுமதியான மீன் தான் இந்த மீன்.
ரெண்டா பதினாலு பதினாலு வரை
அப்படியே எங்கட பையோடைய போட்டு
தெரிச்சு போடு. இவன் அப்படி என்ன செஞ்சாங்களோ?
நேற்று இப்படித்தான் நான் சொன்னேன், விலை தெரிஞ்சா தெரியும்.
நாங்கள் நித்திரே இல்லை. இருபதாயிரம் ரூபா ஓட்டத்தான்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அமல்ராஜ். இன்றைக்கு என்ன வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், பொற்பதி கடற்கரைன்ற மீன்ட நிலவரம், என்னென்ன தொழிலுக்கு போயிருந்தாங்க, என்னென்ன மீன் அகப்பட்டன்ற விடயத்தை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். எப்படின்னு சொன்னால், புயலின் காரணத்தில் கிட்டத்தட்ட ஓரிரு கிழமைகள் தொழிலுக்கே கடலுக்கே ஒரு தரமே போகலை. இன்றைக்கு தான் தொழிலுக்கு போயிருந்தாங்க. அதுண்ட என்னென்ன தொழிலுக்கு போயிருந்தாங்க, என்னென்ன மீன் அகப்பட்டிருக்கு, இன்றைய சந்தைன்ற நிலவரம் என்னன்ற விடயத்தை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் முதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் முதலாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க நாங்கள் வீடியோக்கு போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் அதிகாலை பொழுது. இன்னும் சூரியனே கிளம்பவில்லை, உதிக்கவில்லை. ஆனால் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. போட்டு வேலைக்கே வந்து மீன் தட்டிட்டு இருக்கிறாங்க பாருங்க.
நல்ல மாதிரி தள்ளு வாங்கிட்டு ஐம்பது ஐம்பதாயிரம் கொஞ்சம் நான் நூறு கணக்கில்
என்ன மாதிரி நான் இப்போ தொழில் பாடுவேன்?
கும்பா
கும்பலா கிடந்து நான் தொழிலுக்கு போய் வந்தாக்கள்கிட்ட நிறைய கும்பலாவல் வந்து மீன்கள் வந்து பட்டிருக்கான். இப்போ வேலைக்கு வந்து போட்டு
யூடியூப்ல அனுப்பலாம்.
அப்போ எல்லா போட்டும் வந்துட்டு நீ தான் வருவேன். வேலைக்கு வந்து கொடுத்துட்டாங்களா?
எல்லாம் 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 பக்கம் பக்கம் வந்துடும்.
எல்லாம் வந்துட்டு வந்து இன்றைக்கு வேலைக்கு மீனை கொடுத்துட்டாங்களாம். ஏன்னு சொன்னால் இப்போ வேலைக்கு மழை காலங்களில் வேலைக்கு மீன்கள் படுறதால மூன்று மணி தொடக்கம் அஞ்சு மணிக்குள்ளேயே எல்லா போட்டுமே வந்துட்டுது. நண்டு வேலைக்கு போய் வந்திருக்கிறார். ஆனால் அன்றைக்கு நண்டு பெருசாக ஒன்றும் பாக்கியலை. ஆனால் தட்டிட்டு இருக்கிறேன். அதிகாலை வேளையில் ரெண்டாவடியாக தான் கொஞ்சம் உங்களுக்கு கிளியர் இல்லாமல் இருக்குது. ஆனால் தொழிலாளி ஒருவர் மரத்தில் வந்து விலை படுத்து நண்டு விலை படுக்க போயிருந்தார். அதான் விலையை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். சவல் சார் பார்த்தீங்கன்னு சொன்னால் விலை அலம்பிட்டு இருக்கிறேன். விலை வந்து சரியான ஊற்றி என்ற காரணத்தினால என்ன வீட்டை கொண்டு வரது கிளம்புறீங்களா? வருஷம் முடிகிறதால விலைகள் எல்லாத்தையும் விளம்பிட்டு இருக்கிறேன் வீட்டை கொண்டு போகிறதுக்காண்டி. இப்போ ஒரு போட் ஒன்று இன்றைக்கு தொழிலுக்கு போயிட்டு வந்துட்டு அந்த மீன் நிலவரம் எப்படின்னு சொல்ல விஷயத்தை நாங்கள் ஒருக்கா பார்ப்போம்.
எடுக்காம ஏய் இழுத்துட்டு போ. வந்து ஒரு பேர் தான் போயிருக்கேன்டா. ஒரு பேர் தான் தள்ளி விட்டு என்ன தள்ளி விட்டு கைது
ம்
அநியாயம். தயவு அரியா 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 அரியா.
அடுத்த போட் ஒன்று கரையை வருது. பார்ப்போம் அந்த மீன் பாடம் எப்படின்னு சொல்லி. இல்லை, இது பத்தஞ்சி விலைன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து கட்டா அந்த மீன்கள்லாம் இப்போ பிடிபட்டிருக்கு. அதுக்கப்புறம் தொழில் வந்து சந்தையை கொண்டு வர்றதுக்கான மீன்கள் எல்லாத்தையும் கட்டி கொண்டு இருக்கணும்.
அதை புறம்பாரு.
என்ன கட்டா மீன் என்று சொல்லுவாங்க. இது இதுதான் பிரியாப்பார் அந்த கருவாடு போடுற மீன் இதுதான். இதுதான் அந்த கருவாட்டு மீன்.
ஊக்க கைவனா வராது.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மரத்தில் தொழிலுக்கு போனாக்கள் வந்து இன்றைக்கு மீன் வலை தட்டிட்டு இருக்கணும். என்ன மரத்தில் தெற்பத்தில் என்ன மீன்களுக்கு போகணுன்னு சொன்னால் நண்டுக்கு போயிருக்கிறார் அண்ணா.
சின்ன தம்பிய
பார்ப்போம் நண்டு எப்படி என்று சொல்லி.
ஆக்களே எடுக்காத நண்டை மட்டும் எடுத்து வந்துவோம்.
என் அண்டை வீடியோ போட்டு நான் பார்க்கல.
போன் இதை அடிச்சிட்டுதடா.
நண்டு விலை போய் நண்டு தட்டிட்டு இருக்கணும். பாப்போம் அடுத்து இந்த அண்ணா கணக்கு காய்க்கிற பாப்போம் என்ன ஒரு விஷயம்னா.
கணக்கு சும்மா உழைப்புக்காக போய் நீ இதுகளையும் இதுகளையும் போட்டு அழிய போகுது.
இப்போ பார்த்து தான் இருக்கிறீங்க உங்களோடக்கா.
உலகம் அழிய போகுது.
இந்த நண்டு தட்டிட்டு இருக்கிற சரி என்ன
நீ யூடியூபுக்காரு
ஆக்களை எடுக்காத.
எவரா சுனாமி எங்க இருக்கு?
சுனாமி போயிருந்தாங்க. ஆனால் தொழிற்பாடு இன்றைக்கு பெருசாக எதுவுமே இல்லை. ஆனால் விலை சரியாக முறுகி போயிட்டு அந்த விலையைத்தான் பேரில் விழுந்து விலையெல்லாம் முறுகி போயிட்டு அந்த விலையைத்தான் இப்போ தட்டிட்டு இருக்கணும் பாருங்க. என்னண்டு
ரெண்டு லட்சம் நண்டு நண்டு மர கடையில் இருக்கு.
பேரில் விழுந்து கிட்டத்தட்ட விலையிலெல்லாம் கிழிஞ்சு போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தையாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா கிட்ட இவங்களுக்கு அந்த சரியான நட்டத்தில் போயிடுச்சு.
மாறி மாமா தெரியாது நான் நிற்கிறேன்.
பெரலாசனுடைய தொழில்பாடு என்ன மாதிரி?
எல்லாம் சவுத் ரெண்டு லட்சம் ரூபா சரியான நட்டத்தில் போட்டு
ரெண்டு லட்சம் ரூபா நட்டத்தில் போயிட்டு என்ன காரணம்?
எல்லாம் காற்றுக்கு எல்லாம் சுழி இழுக்க விலையெல்லாம் அமர்த்தி
விலை கிழிஞ்சு போயிட்டு.
எல்லாம் கிழிஞ்சு எல்லாம்
இப்போ வேறு போட்டோகளுக்கு மீன்கள் கடந்த எங்கட கடற்கரையில்
முதலாளி வந்து எங்க முதலாளி வந்து பேசிக்க நிற்கிறார். எங்க விலை கொடுத்தீங்க போனார்.
இதெல்லாம்
வேண்டாம், பதினாலு பதினாலு வரை
அப்படியே எங்கட பையோடைய போட்டு
தெரிச்சு போடு. இவன் அப்படி என்ன செஞ்சாங்களோ?
நேற்று இப்படித்தான் நான் சொன்னேன், விலை தெரிஞ்சா தெரியும்.
நாங்கள் நித்திரே இல்லை. இதாயிரம் ஓட்டத்தான்.
எட்டு போன மீன்கள் வந்து எல்லாம் சந்தைக்கு கோத்து வச்சிருக்கணும். சந்தைக்கு கொண்டு போகிறதுக்காண்டி மீன்கள் எல்லாத்தையும் கோத்து கட்டி வச்சுருக்காங்க. இதான் வந்து இந்த மீன் தான் வந்து பாறை மீ கட்டா மீனுன்னு சொல்லுவாங்க. கட்டா கருவாடை சுட்டா மணக்கான்றாங்க. இதான் கிட்டத்தட்ட ஒரு மீன் கருவாடு நீங்கள் போய் வாங்குவீங்க இருபத்தையாயிரம் ரூபா முப்பத்தையாயிரம் ரூபா பெறுமதியான கருவாட்டு மீன் தான் இந்த மீன். தொழில்பாடு எப்படி என்ற விஷயத்தை தான் நாங்கள் பார்ப்போம். விலையிலெல்லாம் சரியாக முருகி போயிட்டு கட்டா மீன் ஒன்றா நண்பன் தெரிச்சிட்டு இருக்க சொல்லுவாங்க ஏறாங்க உசுறு நண்பன்.
ஐயா போடு.
இந்த தொழில்பாடு எப்படி என்று சொல்கிற விஷயத்தையும் இருக்கா பார்ப்போம்.
பேங்கு விட்டாரே நீ ஒரு எட்டு வாங்க.
கொண்டு வாய்க்கல பிள்ளைங்க எல்லாம் வலையில
கரெக்டாக மீனை வந்து வியாபாரிக்கு கொடுக்குறதுக்காண்டி கட்டி போட்டு தண்ணிக்க போட்டிருக்கேன். இதுதான் வியாபாரி வந்து மீனை வந்து எடுப்பாங்கன்றதுக்காண்டி தண்ணிக்க கொண்டு வந்து போடினோம்.
அவனுக்கு குளர் தான் போறான். இல்லாட்டி ஏழு மணி ஆகணும். வெள்ளக்கில்
ஆறே முக்கால் ஆறே முக்கால் நான் கொண்டு வந்தேன்.
நீ பிரச்சனை உண்ட தொழில் மின்னி கொண்டு போகிறான்றது நான் வீட்டை வச்சு ஐஸ் அடிக்க போகிறோன்றது கதை தானே. இதானே மாதிரி இப்போ வியாபாரிக்கு ஒருத்தரும் போகிற கதைக்கலாம். அவன் தண்டை மீனை தானே ஐஸ் எடுத்து அடிக்கிறான். இவ்வளோதான் கதை.
அப்போ என்ன
என்ன விலை போகுது மாதிரி மாப்பிள்ளை கட்டா இண்டை
இங்கே எழுநூறுவா கேட்டேன்.
எழுநூறு ரூபாய் எண்ணூறு ரூபா.
மீனை வந்து நிறைய பாக்கினோம்.
முப்பத்தஞ்சு
அட இது ரெண்டு கிலோ தர்றாங்க.
என்ன சொல்லி இருநூறு
ரெண்டு கிலோ உண்டு
இருநூறு கிலோ. நான் ஒன்று ஒன்று அஞ்சு ரெண்டு பாக்கிறேன், அதுக்கு பத்து.
அடரு.
ஆறு இருபத்தாறு முப்பத்தஞ்சு
அது எத்தனை? பத்தா?
ஆறு ஐம்பது சந்தைக்கு மீன் கொண்டு வர போகிறாங்க. பாப்போம் இந்த சந்தைக்கு நாங்கள் போய் என்னென்ன விலையல் போகுதுன்ற விடயத்தை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். ரைட், நாங்கள் சந்தைக்கு வந்தாச்சு. இன்றைக்கு பார்ப்போம் சந்தை இந்த மீன் நிலவரம் என்ன, என்னென்ன விலைக்கு போகுன்ற விடயத்தை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இதுதான் எங்களுடைய பொற்பதியினுடைய மீன் சந்தை. இன்னும் டைம் இருக்குது, ஒன்பது நிமிஷம் இருக்குது. எவ்வளவு வந்து வியாபாரிகள் எங்களோட ஊருக்கு வந்திருக்காங்கன்ற விஷயத்தை பார்ப்போம்.
நானூறு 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 கேட்டாச்சு.
நேற்று இதுல சொல்லி போட்டு போட்டான்.
நீ மீன் எடுக்கிறவன் இதுல வந்து பேக்க கொண்டு வந்து கொண்டு போ.
என்னடி சொல்ற? கொட்டி நேற்று மூன்று பையன் கொண்டு விட்டான்.
அட்டிப்பன்
அறுநூறு அறுநூறு ஐநூறு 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 ஐம்பது ஐநூற்றி ஐம்பது ஐநூற்றி ஐம்பது
இல்ல நானூறு அதுவும் கேட்டாங்க. நான் அந்த பிராமன் எடுக்கிறோம் எடுக்கிறோம் தெரியும். பாபா என்ன மீனை பாருங்க.
ஆயிரம் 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 ஆயிரம்
ஆயிரத்தி நூறா?
ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி முந்நூறு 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 ஆயிரத்தி முந்நூறு.
ஆயிரத்தி நானூறுவா தான். ஆயிரத்தி இருநூறா? முந்நூறா?
ஏ
முன்னூற்றி இருபது ஐம்பது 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 முன்னூற்றி ஐம்பது முன்னூற்றி ஐம்பது முன்னூற்றி ஐம்பது
முன்னூற்றி ஐம்பதா முன்னூற்றி ஐம்பதா மீன் போக போகுது. முன்னூற்றி அறுபது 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 கட்டி
ஆயிரம் ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது இருநூறு ஆறு நண்டு கிட்ட நண்டு தூக்கி பைக்கில் ஓடும். ஆயிரத்தி இருநூறு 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 இருநூற்றி ஐம்பது இருநூற்றி ஐம்பது
சந்தைக்கு வர மீன் வலை பாருங்க. இப்போ தான் மீன் வலை வந்து இருக்கு.
எண்ணூறு.
வரபடி வரபடி
குளர் விலையெல்லாம் நிக்குது.
டேய் அமல்ராஜா என்ன விலை?
எண்ணூறு.
எல்லாம் மீன்
வேற என்ன?
பத்தொன்பது கூட நின்றது. அந்த பாறை குட்டிக்க கத்தரிக்காய் கலக்க கலக்க கூடாது.
ஆ வேற வேற வேற.
ஒரு அண்ணா
ஆ கேளு கேளு.
இப்ப இது எத்தனை கிலோ வரும்?
சின்னமே உங்களோட கேட்கு.
ஓ கும்புடா அந்த கும்புடா
ஒரு கிலோ இருக்கா?
அக்கா கிலோ எண்ணூறு எண்ணூறு
எல்லாம் சேர்த்து கேட்க மாதிரி இலை இல்ல தனியா.
எண்ணூறு
அது நல்ல நல்ல ஆ அது
எண்ணூறு. கொண்டு போவாங்க சேர்த்து. இப்ப நீங்க நல்ல மீன் நல்லபடியா பாக்குறீங்க. அதான் பிறகு ஒரு மீன் ஆறுனா இப்ப அந்த மீனை சேர்த்து தான் எடுக்கிறேன்.
இந்த மீன் பார்க்க தேவையில்லையா? மீன் பார்க்க இங்க இதை இதே அப்ப கேளுங்க. இதெல்லாம் எல்லாம் முடியும்.
இந்த கட்டு வரும்.
சார் இறக்குறேன் சார்.
சரியா? நானூற்றம்பது நானூற்றம்பது நானூற்றம்பதா கூட கூட ஐம்பது ரூபா கூடுதலா? ரெண்டுக்கு நானூற்றம்பது.
கரவலை மீன், கரவலை உழைச்சிட்டு கரவலை மீன் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து கரவலை மீன்.
ஆயிரத்தி அஞ்சூறு வச்சு வச்சு கொடுத்தா
ஆயிரத்தி அறுநூறு.
ஒரு முந்நூறு ஒரு முந்நூறு. முந்நூறுவா, முந்நூறுவா, முந்நூறுவா. நான் என்ன வந்து விட்டேன்.
நான் இப்போ அதை கேட்கையில் கதைக்கு வச்சவங்க கொண்டாங்க.
இன்றைக்கு தொழிலுக்கு போய் வந்து என்னென்ன தொழிலுக்கு போயிருந்தாங்க, என்னென்ன மீன் அகப்பட்டது, சந்தையில் என்னென்ன விலைன்ற விலைக்கு மீன்கள் போனன்ற விஷயத்தை நாங்கள் பார்த்துருந்தோம். ஓகே, இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிப்போம். நீங்கள் முதல் தடவையாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு எப்பயுமே தேவை. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.